ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து Courtallam ஃபால்ஸ் இதை பற்றி வந்து ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது Courtallam ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா Tamil Nadu ட்டில் வந்து தென்காசி மாவட்டம் Courtallam பேரூராட்சி இங்கே வந்து இருக்குது. இந்த ஃபால்ஸ் வந்து எதுலன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அதன் அடிவாரத்தில் வந்து இருக்குது. இதை வந்து Courtallam ஃபால்ஸை வந்து நம்ம வந்து தென்னிந்தியாவின் ஸ்பா, அதாவது ஆரோக்கிய நீரூற்று என்று நம்ம வந்து சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னா சிற்றாறு, மணிமுத்தாறு, பச்சையாறு மற்றும் தாமிரபரணி ஆறு இங்கேருந்து தான் வந்து உருவாகிறது. இதை பார்த்திங்கன்னா இந்த குற்றால அருவியிலேருந்து வர்றது வந்து நல்ல நீர் வந்து அந்த தண்ணி வந்து மூலிகைகள் நிறைய ஹெர்பல்ஸ் இருக்கிறதுனால நமக்கு வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. அது அங்கே வந்து குளித்தோன்னா. இந்த ஃபால்ஸ் பார்த்தோன்னா டோட்டல் ஹைட்டு 167 மீட்டர், ஃபீட்டில் சொல்லணுன்னா 548 ஃபீட். டோட்டலாக வந்து ஆல்மோஸ்ட் 9 ஃபால்ஸ் இருக்குது. Courtallam season வந்து எப்போன்னு பார்த்தோன்னா பொதுவாக வந்து ஜூன், இந்த மந்த் ஆஃப் ஜூன் எப்போ வந்து நமக்கு தென்மேற்கு பருவகாலம் வந்து ஸ்டார்ட் ஆகுமோ அப்போ வந்து ஆரம்பிக்கும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த 3 மாதம் வந்து Courtallam season வந்து நல்லாயிருக்கும். சம்டைம்ஸ் வந்து மே மந்தில் பாதியிலேயே வந்து சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஓல்டு ஃபால்ஸ், அதாவது வந்து பழைய குற்றால அருவி. இங்கே வந்து எப்படி போகலான்னா தென்காசிக்கு போயிட்டு ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போயிட்டு அங்கேருந்து 5 கிலோமீட்டர் Courtallam. இல்லைன்னா வந்து நம்ம வந்து காரில் போய்க்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக விழுதுன்னு. நான் போன டைமில் வந்து சீசன் வந்து நல்லாவே இருந்துச்சு. அன்னைக்கு வந்து கூட்டமும் வந்து பயங்கர கூட்டம். நீங்கள் உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் எவ்வளவு மக்கள் கூட்டமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி. பட் இந்த கூட்டமாக இருக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். ஏன்னா வந்து திருடர்கள் பயம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி. ஏன்னா வந்து பிக் பாக்கெட் அடிக்கிறவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் இருப்பாங்க. நம்ம தான் வந்து நம்மளுடைய திங்ஸ், ஜுவல்ஸ் எல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக வந்து நம்ம வச்சுக்கிடணும். பாருங்கள், மக்கள் வந்து எவ்வளோ ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்படியே தண்ணி வந்து அருவியாக கொட்டுது. நல்லா சில்லுன்னு இருக்கும். நம்ம வந்து குளித்தோன்னா உடம்புக்கும் வந்து ரொம்பவே நல்லது. இந்த பழைய குற்றால அருவிங்கிறது வந்து குற்றாலத்திலிருந்து 16 கிலோமீட்டர்ஸ் அப்ராக்சிமேட்லி இந்த டிஸ்டன்ஸில் வந்து இருக்குது.
பாருங்கள், மக்கள்லாம் வந்து நல்லா குளிச்சுட்டே இருக்கிறாங்க. கூட்டம் செம கூட்டம். நான் வந்து போனேன் அன்னைக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒன்று என்னென்னா விஐபி ஃபால்ஸ். பட் இந்த விஐபி ஃபால்ஸுக்கு வந்து கிட்ட வந்து போக முடியாது இப்போது. இதை வந்து நம்ம வந்து தூரத்துலேருந்து பார்த்துக்கிடலாம். ஒரு பார்க் வழியாக போயிட்டு அங்கேருந்து பார்த்தா இந்த பழந்தோட்ட அருவி, அதாவது வந்து விஐபி ஃபால்ஸ், இது வந்து நமக்கு தெரியும். இதை வந்து இதில் காட்டியிருக்கிறேன் பாருங்கள். இதுவுமே வந்து நல்ல ஒரு அழகான இடம். ஆனால் வந்து நம்ம கிட்ட போக முடியலை. இது வந்து 5 ஃபால்ஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் வந்து இருக்குது. முன்னாடி வந்து இங்கே குளிக்கணுன்னா வந்து விஐபிஸ் கிட்ட வந்து பெர்மிஷன் லெட்டர்ஸ் அந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன் லெட்டர்ஸ் வந்து வாங்கணும். பட் இப்போ வந்து அலோவ் பண்ணலைன்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க அங்கே. ஸோ நான் போயிட்டு அந்த பார்க்கில் போயிட்டு கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போயிட்டு சும்மா வீடியோ மட்டும் நல்லா ஜூம் பண்ணி எடுத்துருக்குறேன் பாருங்கள். ஸோ இந்த ஆறு மாதிரி ஓடுறதான் வந்து விஐபி ஃபால்ஸ்லேருந்து வர்ற தண்ணி. ஸோ இன்னொரு செப்பரேட் வீடியோவில் வந்து இந்த பார்க் பாத்வே ஃபுல் வீடியோ வந்து செப்பரேட்டாக வந்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஸோ that நான் வந்து இப்போ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது எல்லாமே வந்து விஐபி ஃபால்ஸ்லேருந்து வர்ற தண்ணி தான். பாருங்கள், மக்கள் வந்து குளிச்சுட்டு வர்றாங்க. அடுத்த
ஆண்கள் நிற்கக்கூடாது, போங்க அங்கிட்டு போங்க. பெண்கள் ஒரே மாட்டு பக்கத்துல ஆண்கள் நிற்கக்கூடாது,
இது வந்து பார்த்தீங்கன்னா 5 ஃபால்ஸ். 5 ஃபால்ஸுங்கிறது வந்து 5 அருவியாக வந்து பிரிஞ்சு வந்து உழுது பாருங்கள். So that it's called as 5 falls. Tamil இல் வந்து 5 அருவி.
மேல வாங்க. இந்த தம்பிக்கிட்ட பெண்கள் வாமா, ஏமா குளிச்சவங்க மேல வாங்க.
குளிச்ச பெண்கள்லாம் மேல வாங்க, குளிச்ச பெண்கள்லாம் வாங்க.
இது குற்றாலத்துலேருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இருக்குது.
அந்த கம்பி கடிக்கலாம் வாங்க. கூட்டம் அதிகமா இருக்கு. உங்க செயின்லாம் அத்துருவாங்க. முன்னால மாதிரி கத்தரியெல்லாம் கிடையாது. ஆசிட்டு ஒரு சொட்டை ஆசிட்டு கழுத்துல வச்சாங்கன்னா செயின் அந்துரும்.
இந்த ஃபால்ஸ் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து கிட்டத்தட்ட 40 ஃபீட் ஹைட்லேருந்து உருவாகி சிற்றாற்றின் வழியாக வந்து ஓடி வந்து 5 கிளைகளாக பிரிந்து நமக்கு வந்து கிடைக்குது.
உங்களுக்கு தண்ணி நின்றுட்டு சொல்லி செயின் அத்து கொண்டு வருவாங்க. செயின்லாம் ஜாக்கிரதை, செயின்லாம் ஜாக்கிரதை. வாங்க, குளிச்சவங்களாம் அங்கிட்டு வாங்க. நம்ம அந்த தலை நிற்காங்கம்மா. இந்த பச்சை கலர் நைட்டு வாங்கம்மா பாட்டி. இந்த பாட்டியெல்லாம் வந்து மேல கொண்டு வாங்க.
அதனால் இதை வந்து நம்ம வந்து 5 ஃபால்ஸ்னு நம்ம சொல்கிறோம்.
இந்த தோடு போட்ட நைட்டு அவங்கள கூட்டு வாங்கம்மா. எவ்வளவு நேரம் நம்ம பேசிட்டு இருக்கான்னு பாருங்க. ஒரு மணி நேரமா தண்ணி இல்லைன்னா அது கதவை சொல்லமா. வாங்கம்மா மேல மேல வாங்க, கூட்டு வாங்கம்மா.
இந்த 5 ஃபால்ஸில் வந்து 2 ஃபால்ஸ் வந்து லேடிஸுக்கும், ரிமைனிங் 3 ஃபால்ஸ் வந்து ஜென்ட்ஸ் அண்டு சில்ட்ரனுக்கும் வந்து குளிக்கிறதுக்கு உள்ள ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க.
எவ்வளவு நேரம் நின்று பேசிட்டு இருக்கீங்க? வாங்கம்மா மேல. குளிச்சவங்க மேல வாங்கம்மா. கூட்டம் அதிகமா இருக்கு. பெண் குட்டிகள் ஜாக்கிரதை. கூட்டம் அதிகமா இருக்கு. பெண் குட்டிகள் ஜாக்கிரதை. மேல வாங்க. குளிச்சவங்க அப்படியே மேல வந்துருங்க.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி பயங்கரமாக கொட்டுது.
குளிச்சவங்க மேல வாங்க.
நான் போன டைமில், நான் போனது வந்து
அப்படியே குளிச்சவங்க அப்படியே மேல வந்துருங்க. அந்த மரத்தடியில் நிற்காங்க பாப்பா, மரத்தடியில் நிற்காங்க.
ஜூன் எண்டு அந்த மாதிரி வந்து போனேன்.
செல்ல பாட்டி தண்ணியில நிற்காங்க, தூக்கிட்டு போயிடுவாங்க. இந்த ஆண்கள் சைடுல பேக்கெல்லாம் வச்சுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஜூன் ஜூலை மிட். ஸோ அந்த டைமில் வந்து நல்ல ஒரு சீசன் இருக்கும், ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வரைக்குமே.
பின்னாடி முன்னாடி பேக்கை வச்சுட்டு பின்னாடி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பேக்கை தூக்கி பின்னாடியே தூக்கிட்டு போயிடுவான்.
ஸோ யாரெல்லாம் வந்து Courtallam போகணும்னு சொல்லி பிளான் பண்ணுறீங்களோ நீங்கள் வந்து ஜூன் பாதிக்கு மேலே போங்க.
பார்த்துக்கோங்க. பேக்கெல்லாம் வந்து பேக்கை தூக்கி ஜாக்கிரதையா பாருங்க.
ஜூன் ஸ்டார்டிங்கில் வந்து அவ்வளோ சீசன் இருக்காது.
இந்த பெண்கள் சைடுல நிக்காங்க. இந்த பெண்கள் நிக்கிறவங்க மேல வாங்க.
ஜூன் பாதிக்கு மேலே July is the very optimum
ஆண்கள் சைடுல நிக்கிறவங்க மேல வாங்க. ஆண்கள் சைடு பேக்கை தூக்கி வேடிக்கை பார்த்துட்டு மேல வாங்க, மேல வாங்க.
time to visit Courtallam.
அப்பா சொல்லு, ஏ தம்பி சொல்லு, மேல வாங்க, மேல வாங்க, மேல வா.
பாருங்கள் எப்படி வந்து அருவி வந்து தண்ணி கொட்டுது.
ஆண்கள் சைடு நிக்காங்க. போய் அந்த கயிறு கட்ட ஆண்கள் இந்த பக்கம் வந்துடும். தம்பி கிட்ட நிக்காங்க, அந்த பக்கம் போங்க, போங்க. முதல் மாட்டம் உள்ள போங்க, மற்றவங்க அங்கிட்டு போங்க, அந்த பக்கம் போங்க, போங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபால்ஸுக்கு போகும்போதும் பக்கத்தில் போகிற வழிகளில் வந்து மசாஜ், அதாவது நல்லா பாடி மசாஜ், நல்லா எண்ணெயை தேய்ச்சி விட்டு நல்லா மசாஜ் பண்ணி விட்றவங்க வந்து இருப்பாங்க.
போயிட்டு அங்கிட்டு வாங்க, மேல வாங்க. குளிச்சவங்க மேல வாங்க. குளிச்சாலும் மேல வந்துட்டு நிக்காதீங்க. பெண் குட்டிகள் ஜாக்கிரதை. உங்க தலை வந்து அத்துட்டு போயிடுவா பின்னாடி நின்று கூட்டமா.
யாருக்கெல்லாம் வந்து மசாஜ் பண்ணணும்னு நம்ம வந்து ஃபீல் பண்ணோன்னா மசாஜ் எடுத்துட்டு அந்த எண்ணெய் குளியலோடு போயிட்டு எண்ணெய் தேய்ச்சிட்டு நல்லா குளித்தோன்னா உடம்புக்கு வந்து நல்லா இதமாக இருக்கும்.
50 வயசுக்கு மேல உள்ள பெண்கள் கூட அதிகமா செயின் அத்துறாங்க லேடிஸ். அதனால அந்த குளிச்சாங்கன்னா டக்குன்னு வந்துங்க. பாட்டிகள்லாம் கீழே வராங்க, வந்துருங்க, மேல வந்துருங்க. கூட்டம் அதிகமா இருக்கு, தண்ணியினுடைய வேகமும் அதிகமா இருக்கு. உங்க செயினுடைய உறுதித்தன்மை சரியில்லைன்னா அத்துட்டு போயிடும். அதனால வந்து மேல வந்துருங்க. குளிச்சவங்க அப்படி மேல வந்துருங்க, மேல வந்துருங்க. அப்படியே மேல குளிச்சவங்க அப்படி மேல போங்க.
இந்த வீடியோவில் வந்து என்னுடைய வாய்ஸ் வந்து அவ்வளோ கிளியராக வந்து இல்லைன்னு நினைக்கிறேன்.
கூட்டம் அதிகமா இருக்கிறதுலாம் பயன்படுத்துவாங்க.
ஏன்னா வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸும் வந்து இருக்கிறதுனால பேக்ரவுண்ட் வாய்ஸை வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணலை.
பெண் குட்டிகள் ஜாக்கிரதை. அந்த பெண்கள் சைடு ஒதுக்கி கம்பி பக்கத்துல ஆண்கள் வரக்கூடாது.
ஏன்னா அது வந்து ஒரிஜினல் வாய்ஸு. அப்போ தான் வந்து அந்த ஒரு நேச்சுரல் ஃபீல் கிடைக்குங்கிறனால அந்த ஒரிஜினல் வாய்ஸை வந்து நான் வந்து மியூட் பண்ணலை.
இந்த கம்பி பக்கத்துல ஆண்கள் வரக்கூடாது. அந்த கருப்பு பையன் போய் மேல பாரு. கம்பி பக்கத்துல சின்ன பையன் மட்டும்தான் குளிக்கணும், ஆண்கள் வரக்கூடாது. இந்த கம்பி பக்கத்துல சின்ன பையன் மட்டும்தான் நிற்கணும்.
அந்த வாய்ஸை நான் மியூட் பண்ணாமல் தான் வந்து நான் வந்து பேசுகிறேன். அதனால் என்னுடைய வாய்ஸ் வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குமான்னு தெரில எனக்கு.
இந்த கம்பி பக்கத்துல சின்ன பையன் மட்டும் அங்கிட்டு போங்க. ஆம்பளை அந்த செயின் போட்டு அங்கிட்டு போயா, செயின் போட்டு அங்கிட்டு போ.
கிளாரிட்டியாக இல்லைன்னா எனக்கு வந்து கொஞ்சம் கமெண்ட்ஸ்லாம் தெரியப்படுத்துங்க.
இந்த சின்ன பையன் பக்கத்துல வந்து ஆண்கள் வரக்கூடாது, அங்கிட்டு போங்க.
ஸோ that நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து எப்படி ரெக்டிஃபை பண்ணணுங்கிறத வந்து பிளான் பண்ணிக்கிடுறேன்.
போட்டோம். இந்த பகுதியில் சின்ன பையன் மட்டும் தான் குளிக்கணும். இந்த கம்பி ஒட்டி இந்த பகுதியில் சின்ன பையன்
பாருங்கள், 5 ஃபால்ஸ் தான் இதுவும். எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள், அலை மோதுது கூட்டம்.
குளிச்சவங்க வாங்க, குளிச்சவங்க வெளியே வாங்க, குளிச்சவங்க வெளியே வாங்க, குளிச்சவங்க
அப்படியே சுற்றி பார்த்தோன்னா அந்த மரங்கள் பார்க்குறதுக்கு வந்து பச்சை பசுமையாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து என்னென்னா, இதான் வந்து Courtallam லேக். Courtallam லேக்கில் வந்து போட்டிங் சர்வீஸ் இருக்குது. பட் நான் போன டைமில் வந்து லேக்கில் வந்து அவ்வளோ தண்ணி வரலைங்கனால போட்டிங் சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ that எனக்கு இது ஒரு இதான் டிசப்பாயின்மெண்ட் தான். என்னால் வந்து போட்டிங் போக முடியலை. போட்டிங் போகலான்னு நினச்சிட்டு போனேன். பட் அங்கே போகும்போது போட்டிங் சர்வீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ போட்டிங் போக முடியல ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தோன்னா வந்து மெயின் ஃபால்ஸ். மெயின் ஃபால்ஸ்லேயும் வந்து தண்ணி வந்து நிறைய கொட்டுது பாருங்கள். அப்படியே சல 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 சலன்னு கொட்டுது. கிட்ட போகிறதுக்கே வந்து நம்ம வந்து குளிச்சா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் தண்ணிக்கு. பட் கொஞ்சம் வந்து குளிர்ந்து கிடக்கும். சில் வாட்டராக இருக்கும். ஏன்னா மேலேருந்து வருது பார்த்தீங்களா, அதனால் வந்து கொஞ்சம் சில் வாட்டராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸையும் எனக்கு வந்து தெரியப்படுத்துங்க. So that it will be an encouragement to upload more videos. நம்ம போகும்போது நம்ம சேஞ்ச் பண்ணுறதுக்கு ட்ரெஸ்ஸும் கொண்டு போயிட்டோன்னா அங்கே ஒவ்வொரு ஃபால்ஸ் பக்கத்துலேயுமே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் ரூம் இருக்குது. அந்த ரூமை வந்து நம்ம வந்து பே பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கிடலாம். ஹவர்லி பேசிஸாகவும் இருக்குது. இல்லை நம்ம ஃபால்ஸ் பக்கத்தில் வந்து டெய்லி பேசிஸில் ஸ்டே பண்ணுறதுக்கும் வந்து நல்லாவே வந்து ரூம்ஸ் இருக்குது. நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஹோட்டல்ஸ், லாட்ஜஸ் வந்து நிறையா இருக்குது. In various ranges, price ranges. அதாவது வந்து மினிமம் பட்ஜெட்லேயும் இருக்குது, நல்ல நல்ல லக்ஸரி ஹோட்டல்ஸும் இருக்குது.
பிரேக்ஃபாஸ்ட்லாம் வந்து சாப்பிட்ணுன்னா bus stand, Courtallam bus stand ஆப்போசிட்லேயே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குதுங்க. நல்லா வந்து நான்வெஜ்ஜை சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து குடல் கறி, ரத்தம், ஆட்டு ரத்தம், இந்த இது எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர், லஞ்சுக்கெலாம் வந்து எந்த கஷ்டமும் பட தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Please subscribe our channel. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நல்லா மழையும் வந்து அப்படியே சாரல் மழை வந்து அப்படியே பெஞ்சிட்டே இருந்துச்சு நான் வந்து போகும்போது. Okay friends, thank you for வாட்சிங் the video. Please like, share and subscribe.